அன்பு நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
யோகா வந்து YOGAM இல்லாத யாருக்குமே கிடைக்காது. யோகா பண்ணுவதற்கும் நன்கு YOGAM வேண்டும் என்பதுதான் புது பழமொழிங்க. இந்த உடம்புக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அது எடுத்துக்கணும். இந்த உடம்பு பெற்றாலும் ஏது பயன்? லிஃப்டிங் பண்ணணும். காது மடல்களை பிடிச்சி லிஃப்ட் பண்ணணும். பாட்டம் புல் பண்ணணும். டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ்லாம் வாங்க மாட்டோம். ஒரு ட்ரெஸ் வாங்கணுன்னு தான் போவோம். அங்கே போய் என்ன பண்ணுறோம்? நாலு ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டு வருவோம். இது நினச்ச உடனே பண்ணிடுறோம்.
கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியாக செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி. இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம்.
இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு.
குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். யோகா வந்து யோகம் இல்லாத யாருக்குமே கிடைக்காது. யோகா பண்ணுவதற்கும் நன்கு யோகம் வேண்டும் என்பதுதான் புது பழமொழிங்க. எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யோகா போகலாம், நாளைக்கு யோகா பயிற்சி போகலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே வருஷக்கணக்கில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. நீங்களாம் வந்து அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னு தான் சொல்லலாங்க. இப்போ நினச்சி பாருங்க, நம்ம புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினைக்கிறோம். டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ்லாம் வாங்க மாட்டோம், ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு தான் போவோம். அங்கே போய் என்ன பண்ணுறோம், நாலு ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டு வருவோம். இது நினச்ச உடனே பண்ணிடுறோம். ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோங்க, ஒரு ரெண்டு மாதம் நினச்சிருப்போம், டக்குன்னு வாங்கிடுவோம். யோகான்றது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதுங்க. நம்ம கர்மாவில் யோகா செய்வதற்கு நமக்கு இருந்தால் தான் நம்ம யோகா பண்ண போகிறோங்க. மெடிடேஷன் பண்ணிட்டேன், யோகா பண்ணிட்டேன், இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஒரு குறையாக இருக்கும்? ஏதோ சம்திங் குறையுது இல்லையா? எஸ், ஆமாங்க. உணவு முறை பழக்க வழக்கம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உனின் வள்ளுவர் வாக்கு. இந்த உடம்புக்கு எப்போ மருந்து வேண்டான்னு சொல்லுது? முன் உண்ட உணவு செரித்த பின் உணவு அறிந்து உடலுக்கு எவ்வளவு வேணும் என்று அறிந்து உணவு எடுப்பவனுக்கு மருந்து என்று ஒன்று வேண்டாம். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றாலும் ஏது பயன். இந்த உடம்புக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அது எடுத்துக்கணும். இந்த உடம்பு பெற்றாலும் ஏது பயன்? பசித்த பின் புசி என்பது பழமொழி. உணவை மென்றே உண்க, இல்லையேல் தின்றாலும் ஏது பயன். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. இப்போ பிரெயின் யோகா பண்ண போகிறோம். பொசிஷன் ஒன்றடி உங்கள் மேட்டில் கால் தள்ளி இருக்கணும். காது மடல்களை ஃபஸ்ட்டு பத்து தடவை டச் பண்ணணும், நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இந்த கட்டை விரல் அண்டு ஆள்காட்டி விரலில் மேலேருந்து கீழே வரைக்கும். இப்போ பாட்டம் டு டாப்.
லிஃப்டிங் பண்ணணும். காது மடல்களை பிடிச்சி லிஃப்ட் பண்ணணும். பாட்டம் புல் பண்ணணும். Twist, rub your palm. Thumb finger ஃப்ரண்ட்டில் இருக்கணும், நாலு ஃபிங்கரும் பேக்கில் இருக்கணும். ஃபஸ்ட்டு கீழே உக்காந்துடணும் நல்லா. இன்ஹேல், மூச்சு எடுக்கணும் நல்லா மூக்கு வழியாக. Open your mouth, exhale பண்ணிகிட்டே உட்காரணும். Close your mouth. Inhale, open your mouth, inhale, three, four, five. Rub your palm. கால்களை சேர்த்திக்கலாம். Relax. Two to five second relax.
இந்த வகுப்பு ஜூலை ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை, பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை, இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
அன்பு நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு மாதம் இரண்டு முறை நடந்துட்டு இருந்துச்சு. பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது இனிமேல் ஒவ்வொரு வாரமும் நடக்கும். அதனால் யோகா கிரியா அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு வாரமும் கலந்துக்கலாம். இந்த வாரம் முடியலையா, அடுத்த வாரம் கலந்துக்கலாம், எப்போ வேணால் கலந்துக்கலாம். வருடம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் இந்த வகுப்பு நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள். எனவே அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் நிறைய பேர் கலந்து பயன்பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். யோகா கிரியா ஆன்லைன் வகுப்பு ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிறது. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.